வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பம் Kumily தேசிய நெடுஞ்சாலையில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கூடலூர்லேருந்து Kumily க்கு Kumily க்கு போகிற பாதையில், அதாவது கூடலூருக்கும் லாயர் கம்புக்கும் இடையில தான் நம்ம நிற்கிறோம். இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பாதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக போனோம்னா கூடலூர் கம்பம் அப்படி போகக்கூடிய பாதை. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்படியே நேராக அந்த மலைக்கு மேலே ஏறினோம்னா Kumily தான். இப்போ வந்து நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான சூப்பரான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த சின்ன பாதை வழியாக தான் அப்படியே உள்ள காட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க நம்ம இந்த வழி போகலாம். இந்த பக்கம் தான் அப்படியே உள்ளே போகணும். சின்ன அழகான குட்டி ரோடாக இருக்குது. ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே மோசமாக இருக்குது. பைக்கெல்லாம் போகிறது ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும் போல். பார்த்து பத்திரமா தான் நம்ம போகணும். இங்கே பாருங்க, ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர், ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்போது நாற்பது டிகிரி செல்சியஸ் அடிக்கும் போல். அந்தளவுக்கு பயங்கரமான வெயில். அந்த வெயிலெல்லாம் தணிக்கணும்னா இந்த மாதிரி இடங்களுக்கு வர்றது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க நம்ம அந்த இடத்துக்குள்ளே போய் எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். நம்ம ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளை போலவே நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த வண்டியெல்லாம் நிப்பாட்டிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பெரியாறு தண்ணீர் வரக்கூடிய இடம்தான் இது. தண்ணி கம்மியாக வர்றதுனால உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. இதே அதிகமாக வரும்போதெல்லாம் பயங்கரமான சவுண்டாக இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ஒரு இரும்பு பாலம் இருக்குது அந்த பக்கம் கடந்து போகிறதுக்கு. இந்த இடத்துல கைப்பிடி இல்லாதனால நம்ம போகும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா சூதானமாக தான் போய்க்கிறேன். தண்ணி கம்மியாக வர்றதுனால அங்கே ஒரு நாலஞ்சு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. தண்ணியெல்லாம் அதிகமாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருனாலையுமே அங்கே குளிக்க முடியாது. பயங்கரமாக வரும் மற்ற டைமில் தண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம்ன்றதுனால தண்ணி அளவாக தான் வருது.